ஹலோ ஹலோ, நானும் வந்ததுல இருந்து உங்களை சுத்தி சுத்தி தேடிட்டே இருக்கேங்க.
அம்மா ஆமா, என்னம்மா
நீங்க யாராவது லவ் பண்றீங்களா?
அதெல்லாம் பண்ணி காலம் கடந்து வச்சுமா.
உங்ககிட்ட இந்த கொஸ்டினை கேட்கணும்னு நினைச்சே தான் நான் வந்தேன் புதுக்கோட்டையில இருந்தே.
இங்கே மகுது விட்டிக்க என் பொண்டாட்டி வந்திருக்காளாம், சண்டை இழுத்து விட்டாரு வீட்டில் போய்.
ஆமா, வந்திருக்காங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு,
அட கடவுளே. ஏன்னா இந்த பாட்டுக்கு உங்களை நான் லவ் பண்ணலான்னு வந்தேங்க.
அதை பண்ணிக்கலாமா?
அது பண்ணிக்கலாமா?
அதில் என்ன நடக்குது?
நீங்க வேற யாரையும் லவ் பண்ணலல்ல? லவ் பண்ணலல்ல?
பரிசுத்தமான ஆளு.
சரி சரி, இந்த பாட்டுக்கு உங்களை நான் லவ் பண்ண போறேன். நீங்க என்ன மட்டும்தான் பார்க்கணும், வேற எங்கேயும் பார்க்க கூடாது.
நான் உன்னை மட்டும்தான் பார்ப்பேன். நான் யாரையும் என் கண்ணுக்கு நீ மட்டும்தான் தெரிவேன். சப்பாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது வரைக்கும்.
அது சரி, அது சரி. சந்திரரே சூரியரே
ஆஹா சரி
சாமியே என் துணையே,
சரிம்மா.
இந்திரர்க்கு இளையவரே, இந்திரர்க்கு இளையவரே, என்ன சொல்லி கூப்பிடுவே? வந்தாவாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஆ சரி, நான் சொன்னது மாதிரியே ஆத்தோரங்குடிக்காலா
சரி,
அரும்பரும்பா வெத்தலையா, ஆத்தோரங்குடிக்காலா அரும்பரும்பா வெத்தலையா, போட்டால சிவக்குதியிலே பெண்மையிலே உண்மை என்ன, எலும்புச்சம்பள சிவப்பே அடி இஞ்ச மரப்பா அவரப்பே, எலும்புச்சம்பள சிவப்பே அடி இஞ்ச மரப்பா அவரப்பே, வந்தாவாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தாவாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
ஆ சரி,
என்னம்மா? சரி,
இதுக்கு பேர் என்ன? வெட்டருவா மீசையாங்க. இதுக்கு பேரு வெட்டருவா மீசையான்னு கேக்குறேன் நானு.
இது ஒட்டு மிச.
வெட்டருவா மீசனா எப்படி தெரியுமா இருக்கணும்? வெட்டருவா மீசனா நம்ம ஊர்ல எங்க? இங்க பாருங்க, ஐயா உட்காந்துருக்காரு பாருங்க.
ஆகா நம்மால்தான்.
அவர் மாதிரி அப்படி இருக்கணும். வெட்டருவா மீசனா அப்படி இருக்கணும்.
நான் டெய்லி பார்ப்பேன், பாலக்கட்டையில டெய்லி பார்ப்பேன்.
ரைட்டு. நீங்க எதுக்காக வெட்டிட்டு வந்தீங்களா?
நான் வெட்டிட்டு வந்தம்மா, உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
என்ன பார்க்க வர்றதுக்காக வெட்டிட்டு வந்திருக்கீங்க. அப்படி அழகா இருக்கணும்னு இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
சரிம்மா சரிம்மா.
புல உருவக்காரா, வெட்டி விட்ட மீசக்காரா,
ஆஹா சரி.
ஆளோடு போகையில யார விட்டு கூப்பிடுவேன்? வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
மானாமதுரையிலே
சரி.
மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
ஆ
மானாமதுரையில மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
ஆ ம் ஆ ஆ
இப்ப இப்ப அறுக்கப்பரு வந்து இருப்பிருந்து வாடு ரெண்டி. எலும்பு சம்பளம் சிவப்பே அடி இஞ்ச மரப்பா உரப்பே. எலும்பு சம்பளம் சிவப்பே அடி இஞ்ச மரப்பா உரப்பே. வந்தாவாராண்டி மதுரை சின்னாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஏ வந்தாவாராண்டி மதுரை சின்னாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
மகுதுப்பட்டி ஊருக்குள்ளே
சரி,
நம்ம அந்தோணியார் கோயில் முன்னே,
என்னடா?
நம்ம ஊரு மகுதுப்பட்டி ஊருக்குள்ளே, நம்ம அந்தோணியார் கோயில் முன்னே, புதுக்கோட்டையிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே எதுக்காக வந்தோம்?
சரி, எதுக்கு வந்தான்? எதுக்கு வந்தான்?
எதுக்காக வந்தோம்?
எதுக்கு?
தெம்மாங்கு பாட்டெடுத்து கும்மாங்குத்து குத்த வந்தோம். வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தாவாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வெள்ளி நிலாவடிக்க. ஏன்டா உனக்கு ஒரு தீர்மானம்? ஏதாவது ஒண்ணு வைடா. வெள்ளி நிலாவடிக்க ஏ
வரலையேங்க.
சாகிர் ஹுசேன் இருங்க. வீதியில நான் இருக்க.
ஏங்க இருங்கங்க, வெள்ளி நிலான்னு சொன்னீங்களே, அங்க நிலாவே வரலையே.
என்னது என்னது அம்மாவாசை முடிஞ்சிருச்சு, லேட்டா தான் வரேன்.
நிலாவே காணுமே அங்க. நீங்க வானத்துல உள்ள நிலாவை சொன்னீங்களா?
அதைத்தான் சொன்னேன்.
இல்ல என்ன பார்த்து நிலான்னு சொன்னீங்களா?
ஐயோ எனக்கு தலையை வலிக்குதுடா. வெள்ளி நிலாவடிக்க ஏ வீதியில நான் இருக்க. என்ன என்ன தள்ளிக்காத வடைக்க சம்பளமா உங்களுக்கு.
என்ன என்ன
எலும்பு சம்பள சிவப்பே அடிஞ்சு பரப்பா உரப்பே. எலும்பு சம்பள சிவப்பே அடிஞ்சு பரப்பா உரப்பே. வந்தாவாராண்டி மதுரை சின்னாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஏ வந்தாவாராண்டி மதுரை சின்னாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
ஆத்திர தலைமுழுகி
சரி,
ஐரக்கண்ணு பட்டுடுத்தி
கேமரா
புது புடவை இன்னைக்கு உங்களை பார்க்க வரோம் தாங்க கட்டிக்கிட்டே வந்தேன் நானு.
எதுக்கு? யாரு துபாயில வாங்கினதா?
துபாயில இல்லைங்க, இங்க திண்டுக்கல்ல வாங்கினது.
சரிம்மா,
ஆமா, உங்களை பார்க்க வர்றதுக்காக தான் இந்த புடவையை கட்டிக்கிட்டே வந்தேன்.
போதும் போதும்.
ஆத்தில தலைமுழுகி ஐரக்கண்ணு பட்டுடுத்தி தலைமுடிய மல்லியப்பூ பூ முடிச்சு வந்தாலுமே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
சரி, போதும் போதும். பார்த்து நடிவோ முகத்தே பகைச்ச நடி என் ஜனத்தை,
சரி
பார்த்து நடிவோ முகத்தை பகைச்ச நடி என் ஜனத்தை, இந்த கருத்த மச்சானையும்
சரி, இருங்க. என்னங்க கருப்பு கையோட வருது?
அது ஃபேர் அண்ட் லவ்லி கருத்த மச்சானையும் காதலிச்சே நீ கவத்த எலுமிச்சமல சிவப்பே அடிஞ்ச மரப்பா உரப்பே, எலுமிச்சமல சிவப்பே அடிஞ்ச மரப்பா உரப்பே. வந்தாவாராண்டி மதுரை சின்னாமுதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தாவாராண்டி மதுரை சின்னாமுதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
மதுரை வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தாவா ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.